ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 34. பூமரு வெடிப்ப முகைவிண்ட தண்டலையீன்ற புனைநரும் தளிர்கள் கொய்தும் பொய்தல் பினாக்களொடு வண்டல் கலம்பெய்து புழுதி விளையாட்டயர்ந்தும் காமரு மயிர்குஞ்சு மட அன பார்ப்பினொடு புறவு பிறவும் வளர்த்தும் காந்தள் செங்கமலத்த கழுநீர் மணந்தென கண்பொத்தி விளையாடியும் தேமரு பசுங்கிள்ளை வைத்து முத்தாடியும் திரள்பொன் கழங்காடியும் செயற்கையானன்றியும் இயற்கை சிவப்பூறு சேயிதழ் விரிந்த தெய்வத் தாமரை பழுத்த கை தளிரொளி துளும்ப ஒரு சப்பாணி கொட்டியருளே, தமிழோடு பிறந்து பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. இதன் பொருள், மலர்கள் மணம் கமழுமாறு அரும்புகள் மலர்ந்த சோலை அளித்த அழகிய நல்ல தளிர்களை பறித்தும் விளையாட்டு மங்கையருடன் கூடி விளையாட்டுக்குரிய பாத்திரங்களில் புழுதியை இட்டு மணற்சோறாக்கி விளையாடியும் அழகிய மயிலின் குஞ்சுகளையும் இளைய அன்னப்பறவைகளின் குஞ்சுகளையும் புறாக்களின் குஞ்சுகளையும் பிற பறவைகளின் குஞ்சுகளையும் வளர்த்தும் காந்தளின் மலர்கள் செந்தாமரை பூவிலே மலர்ந்திருக்கும் செங்கழுநீர் பூக்களைச் சேர்த்தாற்போல் கண்களை பொத்தி கண்ணாம்பூச்சி விளையாடியும் தெய்வத்தன்மையுடைய பசிய கிளியை கையில் கொண்டு முத்தமிட்டும் திரண்ட அழகிய கழங்கெடுத்து ஆடியும் மேற்சொன்ன செயல்களால் அல்லாமல் இயற்கையாகவே செந்நிறமுடைய செம்மையான இதழ்கள் விரிந்த தெய்வத்தன்மையுடைய தாமரை மலர் போல் முதிர்ந்த கையாகிய தளிர் ஒளிததும்ப சப்பாணி கொட்டி அருள்வாயாக. தமிழுடன் பிறந்து பழைய மதுரையில் வளர்ந்த கொடி போன்றவளே சப்பாணி கொட்டி அருள்வாயாக என்பதாகும்.